ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நீதான் எத்தனையாளும் நீடூழி கிருபையாகி, நீதான் எத்தனையாளும் நீடூழி கிருபையாகி, மாதான தனமான மாஞான கழல் தாராய், மாதான தனமான மாஞான கழல் தாராய், வேதாமை துணவேளே வீரா சத்குணசீல, வேதா மைத்துண வேளே வீரா சத்குணசீல, ஆதார தொழியானே, ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே, ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே, ஆரூரில் பெருமாளே.
பாடல் எண் 494. நீதான் எத்தனையாலும் திருவாரூர் திருப்புகழ். திருவாரூர் சப்தவிடங்க தலங்களில் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களில் பிருத்திவி மண் தலம். சம்பந்தர் அப்பர் சுந்தரர் போற்றிய பதி. சுந்தரர் பரவையாருடன் வாழ்ந்த ஸ்தலம். விராட புருஷனின் மூலாதார ஸ்தலம். 5 பிரகாரங்கள் உடையது. இறைவன் வீதி விடங்கர் வன்மீகநாதர், அம்பிகை நீலோத்பலாம்பிகை, கமலாம்பிகை முதலான திருநாமங்கள். இத்தலத்தில் முருகன் சன்னதிகள் பல உள்ளன. ஏராளமான இலக்கியங்கள் உள்ளன. இக்கோவிலினுள் அசலேசர், ஆட்கேசர், அனந்தேசர், விஸ்வகர்மேசர், சித்தீசர், ரணவிமோசனர் முதலான பல ஆலயங்கள் உள்ளன. திருவாரூரில் ஆரூர், பரவையுள், மண்டலி ஆகியவையும் பாடல் பெற்றவை. தியாகேசர் கோவில் 5 வேலி, கமலாலயம் திருக்குளம் 5 வேலி, திருக்கோவில் நந்தவனம் 5 வேலி மாவட்ட தலைநகராகும். நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி. முருகா, நீதான் எவ்வகையாலும் எல்லா வகையாலும் என் மீது நீண்ட ஊழிகாலம் வரையில் எப்பொழுதும் கிருபை கூர்ந்தவனாகி மாதானத்தனமாக மாஞான கழல்தாராய், சிறந்த தானத்தனமாக தானப்பொருளாக மேலான ஞானபீடமாகிய உனது திருவடியை தந்தருளுக. வேதா மைத்துன வேளே வீரா சத்குணசீலா, பிரம்மாவின் மைத்துனனாகிய செவ்வேளே, வீரனே, சத்குணசீலனே, ஆதாரத் துளியானே ஆரூரில் பெருமாளே, ஆறு ஆதாரங்களிலும் ஒளியாய் விளங்குபவனே திருவாரூரில் பெருமாளே, சிறந்த தானப்பொருளாக மேலான ஞானபீடமாகிய உனது திருவடியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.